அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது.
வராங்க வர்றாங்க போறாங்க.
இன்றைய மணமகன் தேவை. ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா.
அவர் வந்து இருந்தா போறாங்க வேண்டிய அவசியம் கிடையாது.
மறுமணம் ஜாதி நாயுடு.
சமைச்சு சாப்பிடணும்
வயது முப்பத்தி ஏழு, படிப்பு டிகிரி, நிறம் சிகப்பு, உயரம் ஐந்து புள்ளி மூன்று, எடை ஐம்பத்தி இரண்டு.
நம்ம உட்காந்து செஞ்சுட்டு இருக்கிறதுக்குள்ள சமையல்காரன் நைட்டும் டியூட்டி, காலையில மத்தியானம்
அப்பா தொழில் ரியல் எஸ்டேட், அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர், தம்பி ஒருவர். திருமணமாகிவிட்டது.
ஒரு தலைவர் நம்ம
மணமகள் பணி டீச்சராக பணிபுரிகிறார். சொந்த வீடு. இருப்பிடம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சி.
அப்பதான் தெரியுமே எத்தனை பேர் பண்றாங்க, என்ன பண்றாங்க.
பெண் குறிப்பு எதிர்பார்ப்பு.
அது வந்து அதை போட்டாதான் போதும். சமையல்காரன் வந்து பார்த்தா காலையில
முதல் மணம் மறுமணம் இருப்பினும் சம்மதம். டிகிரி படித்த நல்ல வேலை, ஓரளவு வசதியான உள்ள மணமகன் தேவை. நாற்பது வயதுக்குள் இருப்பினும் மட்டும். ஈரோடு, திருப்பூர், கோவை, சேலம், நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம். நல்லதே நடக்கட்டும்.